ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jeni. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, நான் வந்து இன்றைக்கி எங்கள் மம்மி வீட்டுக்கு வந்திருக்கேன். நெல்லிக்காய் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு பறிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கேன். நீங்களும் பாருங்கள். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் டைம் நெல்லிக்காய் காய்க்குது. ஃபுல்லாக கொத்து கொத்தாக திராட்சை கொத்து மாதிரி ஃபுல்லாக நிறையா இருக்குது. ஆல்ரெடி அவங்களும் கொஞ்சம் எடுத்துட்டாங்க. சரி, நான் இப்போ எனக்காக கொஞ்சம் அவங்க விட்டு வச்சுருந்தாங்க. நான் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இது தேர்ட் டைம்ன்றதுனால பார்த்தீங்கன்னா சைஸ்லாம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இல்லை நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அப்படியே நல்லா திராட்சை கொத்து மாதிரி. ஆல்ரெடி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருப்பேன், நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ பாருங்கள், ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பார்க்கவே. எனக்கு நெல்லிக்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்குமோ லைக் போடுங்க. இதில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு அப்படியே சாப்பிடுவேன். ஊறுகாய் செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வாட்டி எடுக்கிறேன் நான். பாருங்கள், எடுத்து போடுறேன். ஃபுல்லாகவே பாருங்கள், மரம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு நல்லா நிறையாவே இருக்குது. இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கு, என்னால் எடுக்க முடியல. அப்படியே கொஞ்சம் எட்டி எட்டி ட்ரை பண்ணுறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா குச்சி வச்சு இல்லை கீழே கொட்டுது வேறு, மரத்தை பிடிச்சாலே கொட்டுது. சூப்பர். அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது, திராட்சை கொத்து மாதிரி. இது ஐயோ கீழே வேறு நிறைய கொட்டிடுது. நிறைய பார்த்தீங்கன்னா கீழே தான் போகுது நெல்லிக்காய். கிளைய உடச்சிக்கும் போல இருக்கிறதுல. நிறைய வேஸ்ட் வேற ஆகுது. பார்த்து பார்த்துமா, அது விட்டுருங்க, அதை எடுக்க முடியாது. சூப்பர், ஃபுல்லாக இது பண்ணியாச்சு. ஆ அதான் சொன்னா ஒரு வழியாக முடிஞ்ச அளவுக்கு நெல்லிக்காயெல்லாம் பறித்து முடிச்சாச்சு. ஒரு நெல்லிக்காய் வந்து பறித்து எடுத்துட்டேன். ஒரு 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 குண்டா ஃபுல்லாக நிறையாவே இருக்குது. இப்போதைக்கு இது போதும். நான் வந்து ஊறுகாய் அதில் ஊறுகாய் பண்ணலான் இருக்கேன். நான் ஊறுகாய் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நெல்லிக்காய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து, அது இந்த சீசன் பனி சீசன் வேறு, சாப்பிடவும் பயமாக இருக்குது. பட் ஆனால் சாப்பிடவும் ஆசையாக இருக்குது. வந்து நல்லா இருக்குது பாருங்கள் எல்லாம். உங்கள் எல்லாருக்கும் நெல்லிக்காய் பிடிக்குன்னா ஒரு லைக் போடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.